ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ் சீரியலில் இவருடைய சாப்டர் முடிஞ்சிடுச்சு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக ஜீ தமிழில் ராக் பண்ணிட்டு இருக்காங்க 9:30 ஸ்லாட்டில் சந்தியா ராகம் சீரியல். இந்த சீரியலில் கார்த்திக் கேரக்டர் பண்ணிட்டு இருந்தா அஸ்வின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் சீரியலில் வரப்போகிறதில்ல. ஏன்னா அவருடைய சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எஸ், அவரை வந்து இறந்த மாதிரி காமிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய சடலத்தையுமே புதைச்சிட்டாங்க மாயாவும் ஜானகியும் சேர்ந்து. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இப்போது சீரியலில் எப்படா ஹீரோ வருவார்? ஸோ ஹீரோ ரீப்ளேஸ் ஆகிட்டாங்க அப்படின்றது தெரியும். பட் நியூ ஹீரோவையாச்சும் சீக்கிரம் வர சொல்லுங்களேன் அப்படின்னு தான் ஃபேன்ஸோடைய மைண்ட் வாய்ஸாக இருந்துட்டு இருக்கு. பட் இன்னும் அதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே தெரியல. ஏன்னா சீனு வந்து எங்கேயோ ஆந்திரா போயிருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அண்ட் நியூ என்ட்ரியா மாஸ் என்ட்ரியா யார் வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியர்லி 5 இயர்ஸ்க்கு அப்புறம் 2018 ஆக்டர் முரளி. இவரை வந்து நிறைய பேர் இசையருவியில் பார்த்துருப்போம். நானுமே அதில் தான் பார்த்தேன். ஸோ சீரியலில் கூட நான் அதிகமாக பார்த்தது கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் இவங்க வந்து ஜீ தமிழோடைய நிறம் மாறாத பூக்கள் அப்படின்ற சீரியலில் ஹீரோவாக பண்ணாங்க. அந்த சீரியலுக்கு அப்புறம் இவங்க வந்து கனகாணும் காலங்கள் கரண்டாக ஓடிடியில் செம்மையாக போயிட்டு இருக்கு இல்லையா, அதில் ஜீவா சாரா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய மூவிஸ்லையுமே வந்து பேரலாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒன்ஸ் அகைன் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் ஜீல கம்பேக் கொடுக்குறாங்க சந்தியாராகம் சீரியல் மூலமாக. அண்ட் இவருடைய என்ட்ரி ஒரு மாசான போலீஸ் லுக்கில் இன்னைக்கு இருக்க போகுது. அண்ட் இவருடைய ரோல் நேம் பார்த்தீங்கன்னா குருவரன் அப்படின்றத கேரக்டர் நேம். ஸோ இன்ஸ்பெக்டர் குருவரனா என்ட்ரி கொடுக்க இருக்காரு. எஸ், கார்த்திகோடைய அந்த கேஸ் இப்போ மிஸ்ஸிங் கேஸாக இருக்குது. சூன் அது வந்து மர்டர் கேஸ் அப்படின்றது தெரிய வரும். அதில் யார் வந்து அவங்கள மர்டர் பண்ணாங்க அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிக்கிறதுக்காக நியூ போலீஸாக, அதாவது நியூ இன்ஸ்பெக்டராக வந்து இவர் தான் அப்பாயிண்ட் ஆகி வந்திருக்காங்க. இவருடைய என்ட்ரி என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்த போது, இவர் பாசிட்டிவாக இருக்க போறாரா, அதாவது நியாயத்தை பக்கம் நிற்க போறாரா, இல்லை வந்து அந்த வில்லன்கள் கேங் கூட சேர போறாரா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இவர் வந்து ஒரு நல்ல நியாயமான போலீஸ் இன்ஸ்பெக்டராக தான் இருப்பார் அப்படின்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் upcoming twist and turns. Okay மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.